குமரி நிலம் தொட்டு பன்னெடும் காலமாக தமிழகத்தை ஆண்டு வந்த ஒரு அரச மரபினர் தான் பாண்டியர்கள். பாண்டியர்களின் ஆரம்ப காலம் மற்றும் இடைக்காலங்களில் பல சாதனைகளை புரிந்துள்ளனர். அவரது புகழானது என்றும் வரையாட்டில் மறையாதபடி இன்றும் நிலைத்து நிற்கின்றது. ஆனால் பாண்டியர்களின் இறுதி காலமானது மிகவும் கொடுமையாக இருந்தது. சேரர்கள் மற்றும் சோழர்களை விட பாண்டியர்கள் பல கொடுமைகளை அனுபவித்தனர். பாண்டியர்களின் இறுதி காலமானது இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு இரத்த சரித்திரமாகும். பாண்டியர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு அவர்கள் மதுரையை விட்டே துரத்தியடிக்கப்பட்டார்கள். பாண்டியர்களின் இறுதி காலமானது மிகவும் ரணமிகுந்ததாக இருந்தது. பாண்டியர்கள் பல துரோகத்தாலும் பல சூழ்ச்சிகளாலும் வீழ்ந்து கிடந்தார்கள். மக்கள் அனைவரும் மீண்டும் எப்பொழுது பாண்டியர்கள் ஆட்சி அமையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். பாண்டியர்கள் மதுரையை விட்டு சென்ற பிறகு தென்காசி எனும் ஊரினை மையமாக கொண்டு 300 ஆண்டு காலம் தென்காசி பாண்டியர்கள் எனும் பட்டத்துடன் தென்காசியை ஆண்டு வந்தார்கள். அவ்வளவு வீரமிக்க தென்காசி பாண்டியர்கள் பற்றின வரலாற்றை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கிபி 1268 முதல் கிபி 1310 வரை பாண்டிய தேசத்தினை ஆட்சி செய்த ஒரு பாண்டிய மன்னர் தான் முதலாவது மாறவர்ம குலசேகர பாண்டியன். இவரது ஆட்சி காலகட்டத்தில் பாண்டியர்கள் தென்னிந்தியா முழுவதையும் இலங்கையில் பாதியையும் கைப்பற்றியிருந்தார்கள். ராஜராஜ சோழனுக்கு இணையான நிலப்பரப்பை இவர்கள் ஆண்டு வந்தார்கள். பாண்டியர்களின் கொடியானது அன்றைய காலகட்டங்களில் தென்னிந்தியா முழுவதும் பறந்தது. முதலாவது மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கு வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் என்ற இரண்டு மகன்களும் இருந்தனர். முதலாவது மாறவர்ம குலசேகர பாண்டியன் மறைவுக்கு பிறகு வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் இடையே வாரிசு உரிமை சண்டை ஏற்பட்டது. இதனால் பாண்டிய நாட்டில் உள்நாட்டு புரட்சி வெடித்தது. அன்றைய காலகட்டங்களில் பாண்டிய நாடு சிதறி காணப்பட்டது. ஒரு மிகப்பெரிய படைபலத்தை அவர்களால் நிறுவ முடியவில்லை. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு டெல்லி சுல்தான் படையெடுப்பானது தமிழகத்தில் நடந்தது. கிபி 1311 மாலிக் கபூர் படையெடுப்பானது மதுரையின் மீது நடந்தது. மாலிக் கபூரின் படையெடுப்பை தடுக்க வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் ஒன்றிணைந்து மாலிக் கபூரை எதிர்த்தனர். கடுமையாக நடைபெற்ற இந்த போரில் பாண்டியர்கள் மாலிக் கபூரை வீழ்த்தினார்கள். இருப்பினும் மாலிக் கபூரின் நய வஞ்சகத்தாலும் சூழ்ச்சியினாலும் பாண்டி நாட்டின் செல்வங்கள் பறிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பாண்டி நாட்டின் படைபலங்களும் குறைந்து போனது. மாலிக் கபூரின் படையெடுப்புக்கு பிறகு பாண்டி நாடானது மீண்டும் ஒரு வலிமையிழந்த நாடாக காணப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் பிரிந்து சென்று விட்டார்கள். இதன் பிறகு கிபி 1318 மீண்டும் ஒரு சுல்தான் படையெடுப்பானது தமிழகத்தின் மீது நடந்தது. குஸ்ராவ் கான் தலைமையில் கிபி 1318 தமிழகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய சுல்தான் படையெடுப்பு நடந்தது. இதன் பிறகு கிபி 1323 மற்றொரு சுல்தான் படையெடுப்பும் தமிழகத்தில் நடந்தது. கிபி 1323 உலுக்கான் தலைமையில் தமிழகத்தில் ஒரு சுல்தான் படையெடுப்பு நடந்தது. இதன் பிறகு சுல்தான்கள் முழுவதும் மதுரையை கைப்பற்றினார்கள். அதன் பிறகு டெல்லி சுல்தானுக்கு கீழ் மதுரை வந்தது. டெல்லி சுல்தான்கள் மதுரையை மாபர் என்றும் அழைத்தனர். தென்னிந்தியாவில் உள்ள 5 பெரிய பிரதேசங்களில் மதுரையும் ஒன்றானது. உலுக்கான் மதுரையை கைப்பற்றிய பிறகு மீண்டும் டெல்லி சென்று தனது பெயரை முகமது பின் துக்ளக் என மாற்றிக்கொண்டார். இதன் பிறகு அவர் டெல்லி சுல்தானின் அரசனாகவும் பதவியேற்றுக் கொண்டார்.
இதன் பிறகு உலுக்கானின் பார்வையானது ஆப்கானிஸ்தான் பக்கம் திரும்பியது. இதனால் தனது பெரும்படையை ஆப்கானிஸ்தான் நாட்டு மீது அனுப்பி வைத்தார். ஆப்கான் படையெடுப்பானது உலுக்கானுக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இதனால் படை வீரர்களுக்கு போதிய உணவையும் போதிய சம்பளத்தையும் அவரால் தர முடியவில்லை. இதன் பிறகு இந்தியாவிலிருந்து சுல்தான்கள் ஆட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கவுரத் தொடங்கியது. முதலில் வங்கதேசமானது சுல்தானை விட்டு பிரிந்து சென்றது. அடுத்ததாக மதுரையானது சுல்தானை விட்டு பிரிந்து வந்தது. கிபி 1335 மதுரை ஆண்டு வந்த ஜலாலுதீன் ஆசான் கான் மதுரையை தனி சுல்தான் நாடாக அறிவித்தார். இதன் பிறகு மதுரையானது தனி சுல்தானாக அறிவிக்கப்பட்டது. கிபி 1335 கிபி 1378 வரை மதுரையை சுல்தான்களை ஆண்டு வந்தார்கள். இவர்கள் மதுரை சுல்தான்கள் எனவும் அழைக்கப்பட்டார்கள். இந்த காலகட்டங்களில் தமிழர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டதாக பல வரலாற்று அறிஞர்களும் கூறுகின்றனர். மதுரையை சுல்தான்கள் ஆண்ட போதிலும் தமிழகத்தின் பிற பகுதிகளை தமிழர்களே ஆண்டு வந்தனர். பாண்டியர்கள் மதுரையை விட்டு சென்ற பிறகும் மற்ற பகுதிகளில் பாண்டியர்கள் ஆட்சி நடைபெற்றது. தமிழகத்தில் இருந்த பல சிற்றரசர்கள் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொண்டனர். இதனால் தமிழகத்தில் ஒன்றுபட்ட அரசை அவர்களால் நிறுவ முடியவில்லை. ஜலாலுதீன் ஆசான் கான் மறைவுக்கு பிறகு மதுரையை கிபி 1340 கிபி 1344 வரை கியாத்துதீன் முகமது தம்கானி என்பவர் ஆண்டு வந்தார். இவரது ஆட்சி காலமானது மிகவும் கொடூரமாக இருந்தது. இவரது ஆட்சியின் போது போசல தேசத்து மன்னன் மூன்றாம் வல்லாளத்தேவன் மதுரையின் மீது போரெடுத்து வந்தார். கியாத்துதீனுக்கும் வல்லாளத்தேவனுக்கும் நடந்த இந்த போரில் கியாத்துதீன் வெற்றி பெற்றார். இறுதியில் வல்லாளத்தேவனின் உடலானது தோலுரிக்கப்பட்டு மதுரையின் முன்பு தொங்கவிடப்பட்டது. இதன் பிறகு இவரது ஆட்சியில் எந்த ஒரு படையெடுப்பும் நடக்கவில்லை. கியாத்துதீன் ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் கேள்வியின்றி தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் பலரும் கழுகு மரமும் ஏற்றப்பட்டார்கள். இவரது ஆட்சி காலகட்டத்தில் தாமிரபரணி ஆறானது சிகப்பாறாக ஓடியது என்று பல குறிப்புகள் உள்ளன. மதுரா விஜயம் என்ற நூலில் இதை பற்றின குறிப்புகள் உள்ளன. இவரது ஆட்சி காலகட்டத்தில் பல பசுக்கள் பலியிடப்பட்டதாகவும் அந்த இரத்தத்தால் தாமிரபரணி ஆறானது சிகப்பாக ஓடியது என்றும் குறிப்புகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் அரேபிய பயணியான இபுன் பதுதாப் என்பவரின் குறிப்புகளிலும் கியாத்துதீன் ஆட்சியானது மிகவும் கொடூரமாக இருந்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிபி 1335 முதல் கிபி 1378 வரை மதுரையை 8 சுல்தான் மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். சுல்தான்களின் இறுதி காலகட்டங்களில் மதுரையை ஒரு மிகப்பெரிய தொற்று நோய் தாக்கியது. இந்த தொற்று நோய்க்கு சுல்தான்களும் ஆளானார்கள். இதனால் மதுரையே என்று வலுவிழந்து காணப்பட்டது. அது மட்டுமில்லாமல் அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பேரரசு இல்லை. இதனால் அன்றைய காலகட்டத்தில் தமிழகமே வலுவிழந்தே காணப்பட்டது. இதன் பிறகு கிபி 1378 தமிழகத்தின் மீது விஜயநகர படையெடுப்பு நடந்தது. கம்பன உடையார் என்பவரின் தலைமையில் தமிழகத்தின் மீது விஜயநகர படையெடுப்பு நடந்தது. கம்பன உடையார் முதலில் சம்புவரையர்களை வீழ்த்தினார். அதன் பிறகு ஸ்ரீரங்கத்தை கைப்பற்றினார். இறுதியில் அவரது பார்வையானது மதுரையின் மீது திரும்பியது. அப்பொழுது மதுரையை சிக்கந்தர் ஷா எனும் ஒரு இறுதி சுல்தான் ஆண்டு வந்தார். கம்பன உடையாருக்கும் சிக்கந்தர் ஷாவுக்கும் நடைபெற்ற இந்த போரில் கம்பன உடையார் சிக்கந்தர் ஷாவை வெட்டி கொன்றார். இதன் பிறகு விஜயநகர பேரரசானது மதுரையை தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அந்த காலகட்டத்தில் சுல்தான்கள் மிகவும் வலிமை இழந்தே காணப்பட்டார்கள். ஒருவேளை மதுரையின் மீது விஜயநகர படையெடுப்பு நடக்கவில்லை என்றால் பாண்டியர்கள் மீண்டும் எழுந்து சுல்தான்களை வீழ்த்தி மதுரையை கைப்பற்றி இருப்பார்கள். ஆனால் அதற்கிடையே விஜயநகர படையெடுப்பானது மதுரையின் மீது நடந்து மதுரையை விஜயநகர பேரரசுடன் இணைத்துக் கொண்டது. இதனால் பாண்டியர்கள் மீண்டும் மதுரையை இழந்தனர்.
இதன் பிறகு கிபி 1378 கிபி 1452 வரை மதுரையை விஜயநகர பேரரசை ஆண்டு வருகின்றது. இந்த காலகட்டங்களில் பாண்டியர்கள் விஜயநகர பேரரசுக்கு எதிராக ஆங்காங்கே ஒரு சில படைகளை திரட்டி கிளர்ச்சிகளும் செய்து வந்தனர். இருப்பினும் பாண்டியர்களிடம் ஒரு நிலையான தலைநகரம் இல்லாததால் பாண்டியர்களால் எந்த ஒரு போரினாலும் வெற்றி பெற இயலவில்லை. இதனிடையே கிபி 1422ஆம் ஆண்டு சடையவர்ம பராக்கிரம பாண்டியன் எனும் ஒரு பாண்டிய மன்னன் பாண்டியர்களுக்காக புதியதொரு தலைநகரத்தை உருவாக்குகின்றார். அந்த தலைநகரமானது தென்காசியாகும். இதன் பிறகு தென்காசியை ஆண்டு வந்த பாண்டிய மரபினர்கள் தென்காசி பாண்டியர்கள் எனவும் அழைக்கப்பட்டார்கள். மதுரையை இழந்த பாண்டியர்கள் தென்காசியை தலைநகராக கொண்டு மதுரையை மீட்பதற்காக பல போர்களை செய்து வருகின்றார்கள். அந்த போர்களில் அவர்கள் வெற்றி பெற்றார்களா, மதுரையை பாண்டியர்கள் மீட்டெடுத்தார்களா என்பதை பற்றி நாம் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி.